ஆங்காங்கே ஒளிந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த திராவிட குஞ்சுகளுக்கும் நமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திமுக காரனுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, என்னைக்குமே இருட்டுக்குள்ளேயே வாழ்ந்து பழகுனதுனால, எல்லா தப்பையும் இருட்டுக்குள்ளேயே பண்ணதுனால வெளிச்சத்துல வந்து மற்ற கட்சி என்ன செய்யுதுன்னு கேட்க மாட்டாங்க. அங்கேருந்து ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருப்பான். ஆனா நம்ம பெருந்தன்மையான கட்சி, அவங்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு வச்சிருவோம், தப்பு என்ன இருக்கு? ஏன்னா உழைப்பை நம்பி இருக்கிற கட்சி பிஜேபி. இன்னைக்கு மேடையில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் கட்சியிலும் சரி சமுதாயத்திலும் சரி தங்கள் உழைப்பை செலுத்தி இன்னைக்கு மாவட்ட தலைவராக சஞ்சீவ் வந்திருக்கிறாரு, கவுன்சிலரா உமா அக்கா இருக்காங்க. எல்லாம் உழைப்பின் அடையாளம். ஆனால் பிறப்பை மாத்திரம் நம்பி ஆட்சி செய்வது, அரசியல் செய்வது திமுக தான். இன்னார் மகன் இன்னாரு, அதனால இவர் அரசியலுக்கு வந்திருக்கிறாருன்னு இந்த மேடையில ஒருத்தரை கூட காண்பிக்க முடியாது. எங்க அப்பாவுக்கு எனக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை. ஒருவேளை எங்க அப்பாவுக்கு என்னை பத்தி ஏதாவது வருத்தம் இருக்கும்னா, அடா இவன் அரசியலுக்கு போயிட்டானேன்னு வேணா வருத்தம் இருக்கலாமே தவிர அரசியலுக்கும் எங்க குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மேடையில இருக்கிற எல்லாரும் அப்படிதான், அரசியலுக்கும் அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. சுப்பிரமணிய பாரதி பாடான்ல, ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்த மாமணியை தோற்போமோ அப்படின்னு பாடினானே சுப்பிரமணிய பாரதி. அந்த ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த இந்திய தாய்க்கு வாராது வந்த மாமணி நரேந்திர மோடி என்பதை தமிழக மக்கள் மாத்திரம் கொஞ்சம் தாமதமாக புரிந்து கொள்வாங்க. அவ்வளவு. இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு புரிஞ்சிருச்சு. இங்க கொஞ்சம் இந்த திராவிட இருள் இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமா புரிந்து கொள்வாங்க தவிர, நீங்கள் மோடியின் புகழை தமிழகத்தில் கொண்டு வருவதற்கு தாமதப்படுத்த முடியும், ஆனால் அதை நீங்கள் தவிர்க்கவே முடியாது என்பதையும் நாம் திமுக சொல்லுவோம். You can delay it but you cannot avoid it. நிச்சயம் நடக்கும். ஏன் மொழி வேணான்றான், இந்தி மொழி வேண்டான்றான், ஏன் மூன்றாவது மொழி வேணான்றான்? அவனுக்கு என்ன தெரியுமா பயம்? இந்தி வந்தா தமிழ் அழிஞ்சிரும் இல்ல, இந்தி வந்தா திமுக அழிஞ்சிரும். இந்தியில பிரதமர் பேசினார்னா தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிஞ்சிடும். மோடி பேசுறது தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிஞ்சுட்டா திராவிட கம்பெனியை மூடிட்டு போக வேண்டியதான், வேற வேலையே கிடையாது. திராவிட குஞ்சுகளுக்கு அப்புறம் வேலை இல்லை. நேரடியா பேசினா புரியுது. இன்னைக்கு இந்தியாவில பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா யாராவது இருக்கட்டும், அவர் எந்த மொழியிலையும் பேசட்டும், இந்தியா முழுக்க எல்லாருக்கும் புரிந்தாலும் புரிந்து கொள்ள முடியாதவர்கள் தமிழர்கள் மாத்திரம்தான். இங்கிலீஷ்ல பேசினாலும் உனக்கு புரியாது, இந்தியில பேசினாலும் புரியாது. தமிழ்ல பேசுறதுக்கு பிரதமரா வந்தா அவருக்கு தெரியணும், தமிழ் தெரிந்த பிரதமர் வரணும், இல்ல தமிழன் பிரதமரா வரணும். அவர் தமிழ்ல பேசினார்னா மற்ற ஸ்டேட்காரனுக்கு புரியாது. அப்ப இந்தியாவில் நிறைய ஒரு லிங்குவிஸ்டிக் டைவர்சிட்டி இருக்கிறதுனால இதை பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்கிற கட்சி எது? திமுக. அதனாலதான் மூன்றாவது மொழி வேணான்றான். மூணாவது மொழி ஏன் வேண்டாம்? அண்ணாதுரை அவர்கள் ரொம்ப ஹானஸ்டா இருந்தார். அவர் என்ன சொன்னாரு? எங்களை எல்லாம் ஹிந்தி படிக்க சொல்றீங்க, நாங்க படிக்கிறோம், ஆனா வடக்கத்திக்காரன் தமிழ் படிப்பானா? வடக்கத்திக்காரன் ஹிந்தி இங்கிலீஷ் தவிர மூன்றாவது மொழி படிப்பானா? ஏதாவது ஒரு தென்னிந்திய மொழியை கத்துக்குவானா அப்படின்னு கேட்டார். அந்த கேள்வியில நியாயம் இருந்தது இல்ல. இன்னைக்கு அறிஞர் அண்ணாதுரை என்ன சொன்னாரோ அதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார் நரேந்திர மோடி. இந்தியாவில் உள்ள எல்லாரும் மூன்று மொழி கத்துக்கணும், நீயும் மூணு மொழி கத்துக்கோ.
நான் தமிழ்நாடு முதலமைச்சரா இருந்தா, பிஜேபி முதலமைச்சரா இருந்தா என்ன பண்ணுவோம்? ஓன்னு ஒப்பாரி வைக்க மாட்டோம். ஐயோ மூணாவது மொழி வருது, மூணாவது மொழி ஒப்பாரி வைக்கிறது என்ன இளவு விடாது, என்ன ஒப்பாரி வச்சிருக்கிறதுக்கு. மூன்றாவது மொழியை, ஒரு இந்திய மொழியை தமிழன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தமிழ் மொழியை மற்ற மாநிலங்கள்ல கற்றுக்கொள்ள வேண்டும்னு நான் பேசுவேனா இல்லையா? தமிழ்நாடு முதலமைச்சரா தமிழ்நாடு முதலமைச்சரா யார் இருந்தாலும் பேசலாமா இல்லையா? யோகி ஆதித்யநாத் அவர்களை சந்தித்து, ஐயா உங்கள் மாநிலத்தில் வாய்ப்பு இருக்கும் இடங்களில் எல்லாம் தமிழை அறிமுகப்படுத்துங்கள் சொல்ற உரிமை நமக்கு இருக்கா இல்லையா? தமிழ் ஆசிரியர்கள் நான் அனுப்புறேன், தமிழ் பாடநூல் நான் அனுப்புறேன். லியோனி தலைவரா இல்லாம இருக்கணும், இல்லைன்னா தமிழ் பாடநூல் ரொம்ப கேவலமா இருக்கும். லியோனியை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நல்ல தமிழ் ஆசிரியர்களை வைத்துக் கொண்டு தமிழ் பாடநூல் தயாரிச்சு நான் அனுப்புறேன். இன்னும் சொல்ல போனா அதுக்கான செலவை கூட நாங்க ஏத்துக்கிறோம், தமிழை அறிமுகப்படுத்துங்க சொல்லு. ஏதாவது ஒரு இந்திய மொழி மூன்றாவது மொழின்னு தானே சொல்லப்பட்டிருக்கு தேசிய கல்விக் கொள்கையில. இவர் ஏத்துக்க மாட்டார். கடையநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் அழிக்கிறான், பெயிண்ட்டை வச்சு தாரை வச்சு அழிக்கிறான், இந்திய ஒழிக்கிறானா. கடையநல்லூர்னு இங்கிலீஷ்ல எழுதியிருக்கு, அதை அழிச்சிட்டு இருக்கான், இங்கிலீஷ்ல அழிச்சிட்டு இருக்கிறான். என்னன்னா அது மூணாவதா இருக்கு. ஸ்டாலின் மூணாவது மொழி தான் வேணான்னாரு. மேல தமிழ்ல கடையநல்லூர் இருக்கு, நடுவுல இந்தியில இருக்கு, மூணாவதா இங்கிலீஷ்ல இருக்குல்ல. மூணாவது மொழி வேணான்ட்டார்ல எங்க தலைவர், மூணாவது மொழி அழிச்சுட்டான். நல்ல வேளை அதுல கனிமொழின்னு இருந்து அதையும் பெயிண்ட் போட்டு அழிச்சிருப்பான். மும்மொழி எங்களுக்கு மும்மொழி கனிமொழியா இருந்தாலும் மும்மொழி வேண்டான்னு அழிச்சிருப்பான். எப்படி படிச்சவன் வச்சுக்கிட்டு எப்படி கட்சி நடத்துறாங்க பாருங்க. இருநூறு ரூபாய் சரக்கு வாங்கி கொடுத்தா கட்சி நடத்துற கட்சி எங்களை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்லாதவனி இருநூறு ரூபாய் டாஸ்மாக் சரக்கு வச்சு கட்சி நடத்துற. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நமக்கு என்ன சவால்? திமுக மாதிரி ஒரு குடும்ப கட்சியை எதிர்த்து நிற்கிறோம், கோடானு கோடி பணத்தை குவித்து வைக்கிற ஒரு கட்சியை எதிர்த்து நிற்கிறோம். மீடியாவை, சோசியல் மீடியாவை முழுக்க தங்கள் கட்டுப்பாட்டுல, சினிமாவை எல்லாம் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிற ஒரு கட்சியை எதிர்த்து பேசுறோம். கூட்டணி கட்சிகளை கூட கொத்தடிமைகளாக வச்சிருக்கிற ஒரு திமுகவை எதிர்த்து நம்ம அரசியல் பண்றோம். இதெல்லாம் சாதாரண அரசியல் இல்லை. சட்டமன்றத்தில் எப்படியோ களத்தில் இன்னைக்கு எதிர்கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். களத்தில் எதிர்கட்சியாக இருந்து பாரதிய ஜனதா. ஏன் டாஸ்மாக் போலீஸ் பாதுகாப்பு போடுறாங்க? ஐம்பது போலீஸ் குவிச்சு வச்சிருக்கிறான் ஒரு டாஸ்மாக் அவுட்லெட்ல. எதுக்குன்னு தெரியுமா? ஒரு பிஜேபி அக்கா வந்து போஸ்டர் ஒட்டிருமேன்ற பயத்துல தான். ஒரு அக்காவுக்கு பயந்துகிட்டு ஐம்பது ஐம்பது போலீஸ் போடுற நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆட்சியினுடைய அவலம் இருக்கிறது என்றால் இந்த வேதனையும் சேர்த்து தான் நம்ம சொல்லணும். மோடியோட சாதனை மாத்திரம் சொல்ல முடியாது. இன்னைக்கு திமுக எடுத்துங்க, மதுரையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருக்கார். அவர் யாரு? பிடி பிடிஆர் அவருடைய அண்ட் சன்ஸ்.
அவ்வளவுதான். அன்சன்ஸ் தான் கட்சி. நீங்க விருதுநகர் போனீங்கன்னா தங்கம் தென்னரசு அமைச்சரா இருக்கிறாரு. அவங்க அப்பா தங்கபாண்டியன் திமுக எம்எல்ஏ இருந்தார். தங்கபாண்டியன் அண்ட் சன்ஸ் தான் இன்னைக்கு விருதுநகர்ல திமுக. தூத்துக்குடி போனீங்கன்னா பெரியசாமி, அவருடைய மகள் கீதா ஜீவன், பெரியசாமி மாவட்ட செயலாளர் இருந்தவர், பெரியசாமி அண்ட் டாட்டர்ஸ், அதான் திமுக. திருநெல்வேலிக்கு போனீங்கன்னா அப்பாவு அண்ட் சன்ஸ், அப்பாவு செட்டியார் கடைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது அப்பா அப்பாவு அண்ட் சன்ஸ் தான் திருநெல்வேலியில அந்த கட்சி. நீங்க திருச்சிக்கு வந்தீங்கன்னா K N Nehru and sons, அவ்வளவுதான். அப்பா மந்திரி, அப்பா எம்எல்ஏ, மகன் பார்லிமெண்ட்ல எம்பி. நீ டெல்லியை நீ பாத்துக்க, இங்க தமிழ்நாட்டை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கறதா அங்க திமுக நிலைமை. பக்கத்திலே மகேஷ் பொய்யாமொழி, அவரும் அவங்க அப்பா போய் அன்பில் பொய்யாமொழி அண்ட் சன்ஸ் தான் திருச்சி திமுக. விழுப்புரம் போனீங்கன்னா பொன்முடி அண்ட் சன்ஸ், வேலூர் போனீங்கன்னா துரைமுருகன் அண்ட் சன்ஸ். இது எல்லாம் retail business, wholesale business. Karunanidhi and sons, Karunanidhi and grandsons. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எழுதி வச்சுக்கோங்க. ஒரு சினிமால ஒரு நடிகர் சொல்லுவார்ல, மார்க் my words அப்படிம்பார்ல, அது மாதிரி மார்க் my words. இங்க I S, intelligence, police எல்லாம் இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி இருக்காது. இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாடு தேசிய நீரோட்டத்தில் இணைஞ்சு விடும். நேஷனலிசம் அந்த அலைன்மெண்ட்ல தமிழ்நாடு இணைய போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அந்த மாற்றம் எப்படி வரும்னு எங்களுக்கு தெரியாது. ஒரே நாள் இரவு தான் ரசவாதம். ராத்திரி படி படுக்க போறப்ப கலைஞர் வாழ்கன்னு போட்டு தூங்க போறவன் காலையில எந்திரிக்கிறப்ப பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லிட்டு எந்திரிக்க போறான். என்னடா நேத்தனடா பயவுள்ள கலைஞர் வாழ்கன்னு தூங்க போனா காலையில என்னடா ஆச்சுன்னா என்னமோ ஆயிடுச்சு, இனிமே பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்ல போறான். அப்படி ஒரு நிலைமை நிச்சயமாக உருவாக போகும். அதற்கான பிள்ளையார் சொல்லி போட்ட பகுதி இந்த டி நகர் சட்டமன்றம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வருவதற்கு முன்னால் இந்தியா எப்படி இருந்தது தெரிஞ்சாதான் அவர் பிரதமரான பின்பு எப்படி இருக்குன்னு தெரியும். பல விஷயங்கள் நம்ம காற்றுல கேட்டு கேட்டு மறந்துடுறோம். பதினோரு வருஷம் ஆச்சு பாரத நாடு முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி. அதற்கு முன்னால ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஒரு பொம்மை பிரதமர் இருந்தார், மன்மோகன் சிங். பல பேர் மன்மோகன் சிங்கையே பப்பட்டா தான் காமிப்பான். என்னைக்குமே நாம உயர் அதிகாரி எஸ் ஆர்னு சொல்ற மாதிரி அவர் ஒரு பத்து வருஷமா அவர் உச்சரிச்ச ரெண்டே ஆங்கில வார்த்தை எஸ் மேடம் தான். அந்த ரெண்டு வார்த்தையை தவிர அவருக்கு வேற வார்த்தையே தெரியாது. சோனியா காந்தி என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்கிற ஒரு பிரதமர். வெளிநாட்டுக்கெல்லாம் போனா பிரதமர் டம்மியா உட்கார்ந்து இருப்பார். வர்ற வெளிநாட்டு அதிபர்கள் தலைவர்கள் எல்லாம் சோனியா காந்தி அம்மையாருக்கு தான் வணக்கம் சொல்லுவான், அம்மையாரைத்தான் பார்க்க வருவான். இவர் சும்மா கூட போவார், பிரதமர் என்பவர் கூட போவார்.
பிரதமர் நாற்காலியில் அமர்ந்து கொண்ட மன்மோகன் சிங் ஒரு காலிங் பெல் அடிச்சா கூட பியூன் பத்து நிமிஷம் கழிச்சு தான் வந்து எட்டி பார்ப்பான். அதுதான் பிரதமர் பதவிக்குரிய லட்சணமாக இருந்தது. இன்னைக்கு பிரதமர் மோடி காலிங் பெல் அடிக்க போறாருன்னா பத்து செகண்டுக்கு முன்னாலே உள்ள அடிக்க போறதுக்கு முன்னாலே பியூன் வந்து எட்டி பார்ப்பான். அப்படி ஒருத்தர் இன்னைக்கு பிரதமரா இருக்கார்.
ஸ்டாலின் தலைமையில் இந்த திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி மோஸ்ட் நார்காட்டிக் இன்ஃபெஸ்டட் ஸ்டேட், போதைப் பொருட்கள். போதைப் பொருள்னா வெறும் சாராயம் மட்டும் இல்லை, அது சர்க்காரி விற்குது. மெத்தபிட்டமின் போன்ற சிந்தட்டிக் ட்ரக்ஸு. சங்கரங்கோவிலில் ஒரு போதை ஒழிப்பு மாநாடு நடக்குது, பொதுமக்கள் பொது அமைப்புகள் நடத்தினது. அங்கே நம்ம மேதகு ஆளுநர் ஒரு கேள்வி கேட்டார், தமிழக காவல்துறை இன்னி வரைக்கும் ஒரு கிராமாவது சிந்தட்டிக் ட்ரக்கு பிடிச்சிருக்கீங்களா? கஞ்சா பிடிக்கிறீங்க, ஒரு கிராமாவது சிந்தட்டிக் ட்ரக்கு பிடிச்சிருக்கீங்களா? ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சென்னை அயலாரணி இணை செயலாளர் ஜாஃபர் சாதிக்கா, ஏன்னா நமக்கு ஜாஃபர் சாதிக்கும் ஜாஃபர் சேட்டுக்கும் கொஞ்சம் குழப்பம் வந்துடுது, ஆனால் ரெண்டும் திமுக தான். என்ன, அவர் மூவாயிரம் கோடிக்கு கடத்தினார். ஆனால் அதை டிஸ்ட்ரிபியூஷன் அவுட்லெட் எங்கே இருக்கு? நான் வந்து தமிழகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பெற்றோர்களையும் பெரியவர்களையும் அவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு இதில் விரும்புகிறேன். காரணம் என்ன, இந்த சிந்தட்டிக் ட்ரக் டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர்ஸ் எது தெரியுமா? சென்ட்ரல் ஸ்கூல் வாசல்ல, சிபிஎஸ்சி ஸ்கூல் வாசல்ல திட்டமிட்டு நடந்து வருகின்ற ஒரு செயலை தடுக்க துப்பில்லாத சர்க்காரா ஸ்டாலின் சர்க்கார் இருக்கு. ஏன் இங்கெல்லாம் பொட்டலம் வைக்கிறாங்க? ஏன்னு சொன்னா இங்கெல்லாம் தான் நம்ம ஐஏஎஸ் ஆஃபீஸர்களோட குழந்தைகள், நம்ம ஐபிஎஸ் ஆஃபீஸர் குழந்தைகள், நம்ம அரசு அதிகாரிகள் குழந்தைகள், நம்ம படித்த டாக்டர்கள், இன்ஜினியர், ஆடிட்டர், ஆர்கிடெக்ட், இவங்க குழந்தைகள் எல்லாம் போதையிலே முடக்கி போட வேண்டும் என்று திட்டமிட்டு ஸ்டாலின் அரசாங்கத்தின் கீழ் இந்த செயல் தடுக்கப்படாமல் நடக்குது. அப்படின்னா அடுத்த தமிழ் தலைமுறையை அழிப்பதற்காக இருக்கின்ற தீய சக்தி ஸ்டாலின் சர்க்காரை தூக்கி எறியணும்னு மக்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால பல கட்சிகள் வரணும், இல்லை அந்த கட்சிக்குள் இருக்கிறவர்கள் இருக்கணும் அப்படின்றெல்லாம் அவசியமே இல்லை. இருந்தால் நல்லது. என்ன, யூனிட்டி is strength. ஆனால் மக்கள் முடிவு செஞ்சிருக்காங்க, இந்த ஊழல் ஊரல் போதை ஆட்சி, அதுவும் சயின்டிபிக்கலி லூட்டிங் தமிழ்நாடு டிஎம்கேங்கிறது எப்படி வாட்ஸ்அப்பில் பத்து ரூபா நோட்டை அனுப்பி அந்த நம்பரை கொடுத்து முப்பது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு வாங்குற எவ்வளவு விஞ்ஞான முன்னேற்றம் இன்னைக்கு திமுகவோட ஊழல் என்ன முந்தானதான் வெளில வந்திருக்கு. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், நீங்கள் நண்பர்கள்லாம் தொலைக்காட்சி ஊடகத்துலேருந்து வந்திருக்கீங்க, நேத்திக்கு இது பற்றி தொலைக்காட்சி விவாதங்கள் நடந்துதா? நடக்கலை. ஏன் ஊடகங்களே அறிவாலய ஆர்வலராக மாறிட்டீங்களோன்னு. நான் அந்த அறிவாலய அடிமைங்கிறத நான் மாற்றிக்கிட்டேன், உங்களை காயப்படுத்தக்கூடாதுன்னு என்ன அப்படின்னு தோணுது. ஆகவே ஒரு இழிந்த ஆட்சி. அது மட்டும் இல்லை, இப்போ இன்னைக்கு நாளையிலிருந்து தீவிர வாக்காளர் திருத்த பணி துவங்குது. இது முதல் தரம் நடக்குதா? சுதந்திர இந்தியாவில் இது பதினோராவது முறை. பத்தாவது தடவை எப்போ நடந்தது? Two thousand two two thousand four காலகட்டத்தில். பத்து தரம் ஆட்சேபனை இல்லை, இப்போ பதினோராவது தரத்தில் என்ன ஆட்சேபனை? என்ன பயம்? இந்த இருபத்தோரு வருஷமா இறந்தவர்கள் வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கலை, திமுக ஓட்டர்ஸை நீக்கலைன்னு ஸ்டாலினுக்கு பயம். செத்தவனெல்லாம் நமக்கு ஓட்டு போடுவான், அவன் ஓட்டர் லிஸ்டில் வச்சிருக்கோம், அதை போய் இவங்க சரி பண்ணிடுவாங்களா, அந்த பயம்தானே. ஏன்னா ஆர்கே நகரில் நீங்கள் மேடம் ஜெயலலிதா அவர்கள் போட்டி போடும்பொழுது நாற்பதனாயிரம் போலி வாக்காளர் இருக்குன்னு ஸ்டாலின் தானே சொன்னார், கோர்ட்டு வர போனார். அது தவிர இப்போ மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் அனுராக் தாக்கூர் அவர்கள் ஸ்டாலின் இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட குளத்தூர் தொகுதி, அதில் ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட போலி வாக்காளர் பட்டியலோடு வெளியிட்டிருக்கார். இதெல்லாம் திருத்தணமா வேண்டாமா? வருஷா வருஷம் நடக்குதே அப்படின்னு ஊடக விவாதத்தில் இடையில இதை வேற சொல்லிடுறாங்க. வருஷா வருஷம் அடிஷன் டிலிஷன் லிஸ்ட்டு அட்டாச் பண்ணுறாங்க, மொத்த வாக்காளர் பட்டியலும் திருத்துறது இல்லை. அதில் அடிஷன்ஸ் ஓரளவு நடந்துருது. காரணம், அவரவர் தனக்கு பதினெட்டு வயசு ஆயிருச்சுன்ன உடனே தன்னை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறார். இறந்தவர் வாக்குகள் நீக்குகின்ற பணி நடைபெறுதா? நடைபெறலை. இவங்க பீகார் பற்றி சொன்னாங்க. அப்போ தேர்தல் கமிஷன் ஒரு அஃபிடவிட்டு தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு. இன்னி வர இப்போ ஆறாம் தேதி தேர்தல் முதல் வாக்குப்பதிவு நடக்குது, ஒரு கம்ப்ளைண்ட் கூட எலெக்ஷன் கமிஷனுக்கு வரல.